அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தை மாத அமாவாசை. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது எல்லா புனித நீர் ஆடக்கூடிய இடங்கள்லையும் ரொம்ப சிறப்பாக இப்போ நடந்துட்டுருக்கு. அதில் குறிப்பிட்டு திருச்செந்தூரில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் ஏராளமான பேர் வந்து புனித நீர் ஆடக்கூடிய மக்களை பார்க்க முடியுது. அதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் எங்களால் போய் வழிபட முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே எப்படி வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற சில பயனுள்ள தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிடுங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு எல்லா தடைகளையும் தீர்க்கும். இந்த விளக்கு உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எளிமையான முறையில் வாங்கிக் கொள்ளுங்க. தை அமாவாசையை முன்னிட்டு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் ஏராளமானோர் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டுட்டு வராங்க. தமிழ் மாதங்களில் ஆடி மற்றும் தை மாதம் அப்படிங்கிறது அமாவாசை ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த இது விரத நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஏன் இந்த மாதத்தில் இப்படி வழிபாடுகள் மேற்கொள்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் பூலோகத்திற்கு நம்மை காண்பதற்காக வந்திருப்பாங்களாம். அப்படி வந்தவர்கள் திரும்பி செல்லக்கூடிய காலமாக இந்த தை மாதம் அமாவாசையை தான் சொல்கிறாங்க. அப்போது அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு மிக மிக முக்கியமானது. அதனால தான் இந்த நாளை நாம் இப்படி கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அதை நம்ம முன்னோருடைய கடனாக வச்சுக்க கூடாது, அதை தீர்த்தணும். அதனால தான் நாம் வருடம் முழுவதும் கஷ்டப்படுறதுக்கும் ஒரு இடர்பாடு வர்றதுக்கும் நிறைய தடை இருக்குது, சுபகாரியம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை, நிறைய பேருக்கு நான் இந்த வீடு கட்டணும்னு நினச்சேன்பா, எனக்கு அந்தால வீடு கட்ட முடியல, நான் எங்கள் வீட்டில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் கல்யாணம் எங்கள் வீட்டில் நடக்க மாட்டேங்குது, ஒரு திடீர்னு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு விபத்து நடந்துருச்சு, ஆபத்தாக இருக்குது, வேலை போயிருச்சு, இந்த மாதிரிலாம் ஒரு கெட்ட விஷயங்களாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி நீர்நிலைகளுக்கு போய் முன்னோர்களுக்கு குறிப்பிட்டு இந்த தை அமாவாசை அன்னைக்கு நாம் பிண்டம் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம முன்னோர்கள் சரி செய்வாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை.
அப்படிப்பட்டு தான் இன்றைக்கி இவ்வளவு மக்கள் இங்கே திருச்செந்தூர் ஆகட்டும், ராமேஸ்வரம் ஆகட்டும், பல இடங்கள்லையும் மக்கள் ஒன்று கூடி இப்படி வழிபட்டுட்டு வராங்க. அந்த வகையில் தமிழ் மாதங்களில் ஆடி மற்றும் தை மாதம் வரக்கூடிய அமாவாசையானது முக்கிய விரத நாளாக பார்க்குறோம். இந்த நாளில் இந்துக்கள் நதிக்கரை மற்றும் கடற்கரையில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது வழக்கம். அப்படி இங்கு இந்த புனித நீராடி திருச்செந்தூரிலும் வழிபட்டிருக்காங்க. தை அமாவாசையை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டிருக்கு. நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூபம், ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து காலசந்தி பூஜை ஆகிய தீர்த்த வரிகள் நடைபெற்று வருது. அமாவாசையை முன்னிட்டு காலையிலேயே ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தும் அதன் பிறகு சுவாமி தரிசனம் செய்தும் வழிபட்டிருக்காங்க. இதன் காரணமாக இங்கு ஏராளமான பக்தர்களுடைய கூட்டம் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. இப்படியாக இங்கு பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு நம்ம வீடுகளில் இருந்து எப்படி நாம் இந்த முன்னோருக்கான கடமையை செய்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அந்த வகையில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசை அப்படின்னு சொன்னாவே முன்னோர்களுக்கான நாள் என்பது தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம முன்னோர்களை வணங்கி ஆராதனைகள் செய்து அவர்களின் பரிபூர்ணமான ஆசியை பெறக்கூடிய அற்புதமான நாள். மாதந்தோறும் அமாவாசை வரும். அதுவே முன்னோர்களை வணங்குவதற்கு உண்டான நாள் தான். அதில் தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மற்ற அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய இயலாதவங்க இந்த அமாவாசையில் செய்தால் வருடம் முழுக்க முன்னோர்களுக்கு விரதம் இருந்து படையல் வைத்ததற்கு சமமாக சொல்கிறாங்க. இப்போ அவர்கள் இறந்து போன நாள் அவர்களுக்கு நம்ம எப்போ திதி கொடுக்கணும்னு தெரியல, மறந்துடுச்சு, நம்ம என்ன செய்யணுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த தேதி தெரியாதவங்க கூட பொதுவாக இந்த மாதிரி நாளை பயன்படுத்திக்கலாம். இப்போ தை அமாவாசையில் பொதுவான ஒரு வழிபாட்டு கடமைகளை தீர்ப்பதற்கான முன்னோருக்கான ஒரு வழிபாட்டு முறையாக அமையும். படையல் வைக்கிறது எப்படி அப்படின்னு கேட்கும்போது, மறைந்தவர் படத்தை சுத்தம் செய்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி வைத்து கொள்ள வேண்டும். சந்தனம் குங்குமம் இட இட்டு வழிபாடு செய்யலாம். படத்துக்கு துளசி மாலை, வில்வ மாலை சாற்றுவது ரொம்பவே நல்லது. சிறு தட்டில் மறைந்தவர் பயன்படுத்திய துணி, நகை, கண்ணாடி இவையெல்லாம் வைக்கலாம். ரெண்டு குத்து விளக்குகள் வைத்து ஒரு முகம் ஏற்றலாம். மற்ற மறைந்தவருக்கு பிடித்த இனிப்பு, காரம், பழங்கள், படையல் இவையெல்லாம் வைக்கலாம். தங்களுடைய குல வழக்கப்படி முழு தாள் தலைவாழை இலைய படையல் போடலாம். மேலும் உணவு ஏற்பாடு செய்திருந்தாலும் படையலுக்கான வீட்டில் சர்க்கரை பொங்கல் நம்ம செய்வது தான் மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் கோதுமை தவிடு இரண்டு கிலோ, அகத்திக்கீரை, வெல்லம், வாழைப்பழம் மூன்று ஆகியவற்றை கலந்து முந்தைய நாளே ஊற வைத்து அமாவாசை அன்று காலையில் பசுவிற்கு தானமாக கொடுக்கலாம்.
முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில வைத்து படையலாகவும் செய்யலாம். அதே போல் நம்மளுடைய குடும்ப வழக்கத்தின்படியும் உணவை வைத்து படையல் போடலாம். இப்படி முன்னோர்களுக்கு படையலிடும் போது குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து இருந்து பூஜிப்பது ரொம்பவே முக்கியம். அப்படி இயலாத பட்சத்தில் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து இந்த படையலை போடலாம். இதை எதை நாம் மறந்தாலும் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டை மட்டும் மறக்கவே கூடாது. இந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை இந்த நாளில் முன்னோரை வணங்குவது, வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்வது கூட நல்லது தான். பசுவுக்கு அகத்திக்கீரையும் காகத்துக்கு படையலிட்ட உணவையும் வழங்கலாம். படையல் இலையில முக்கியமாக பச்சரிசியால் செய்யப்பட்ட சாதத்தில் புதிதாக வழங்க வாங்கப்பட்ட தயிர் கலக்கி வைக்கலாம். அதில் வெங்காயம் போடாதவாறு வாழைக்காயால் நாம் செய்யப்பட்ட ஒரு உணவு சமைத்து வைக்கலாம். துளசி இலையை வைத்து அதனுடன் அச்சு வெல்லம் சேர்க்கலாம். இதில் நெய் சிறிதளவு இடலாம். வாழைப்பழங்களை பூஜைக்கு வைக்கும்போது கிள்ளி விட்டு வைக்கிறது ரொம்பவே முக்கியம். வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா தேங்காய் உடைக்க வேண்டாம். படையலிட்ட பிறகு சுவாமிக்கும் படையலிட்ட உணவுகளுக்கும் பூஜை செய்து முன்னோர்களுக்கு சமர்ப்பிக்கலாம். பிறகு காகத்திற்கு உணவு வைக்கலாம். காகம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் உணவளிக்கலாம். மிக முக்கியமான தை அமாவாசையில் அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்ய முடியாதவங்க ஏழை எளிய மக்களுக்கு முடிந்தவரை உதவி செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் வீடுகளில் இருந்தோ அல்லது கோவில், குளத்தங்கரை இந்த இது போன்ற புனித நீர் இடங்கள்லையோ கூட இது மாதிரி வழிபாடுகள் செய்வது மிக மிக நல்லது தான். குறிப்பிட்டு கன்னியாகுமரியில் புனித நீராடிய பக்தர்கள் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்துருக்காங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் திரளான பக்தர்கள் வந்திருக்காங்க. இதே போல் நாகை மாவட்டம் வேதாரண்யத்திலும் கோடியக்கரையிலும் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்காங்க. காலை முதலே புனித நீராடிய அவர்கள் பித்ருக்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டிருக்காங்க. ஸ்ரீரங்கம், பவானி கூடுதுறை, பூம்புகார், திருவையாறு உள்ளிட்ட ஏராளமான இடங்களில் பொதுமக்கள் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வருகிறாங்க. மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஆடி, புரட்டாசி, தை இந்த மூன்று அமாவாசையும் முக்கியமானது. இந்த அமாவாசையில் புனித நீர்நிலைகளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபடுவது மக்களுடைய வழக்கம்தான். முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுடைய ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இப்படி தை மாதத்தில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீராடி வராங்க. அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடிய பக்தர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் நீண்ட வரிசையில் காத்திருந்து புனித நீராடி பிறகு தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டிருக்காங்க.
இந்த அமாவாசையினால் நாம் தவறு விடாமல் கடைபிடித்து வழிபட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்த தலைமுறையினரையும் இந்த பலன் சென்றடையும் அப்படின்னு சொல்வதால தான் இப்படி இந்த அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகளை நாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இது போல் வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பெரிய கோவில்களுக்கு நீங்கள் சென்று வழிபடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நாங்கள் இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சதே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, இனிமேலாவது இது மாதிரி சென்று வழிபட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். நீங்களும் சென்று இப்படி வழிபட்டீங்க அப்படின்னா அடுத்த தலைமுறையில் எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசையில் திருச்செந்தூரில் எப்படி பக்தர்கள் வழிபட்டாங்க அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.